மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் காதல் ஜோடி தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள திக்குறிச்சி நெல்லிக்காவிளையை சேர்ந்தவர் சார்லஸ். இவரது மகள் ஆஸ்டின் ஜெமிலா, வயது இருபத்தி மூன்று. இவர் நாகர்கோவிலில் உள்ள ஒரு பிரபல மருத்துவமனையில் லேப் டெக்னீஷியனாக பணிபுரிந்து வருகிறார். மார்த்தாண்டம் மார்க்கெட் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் அரவிந்த், வயது இருபத்தைந்து. இவர் தற்போது கொச்சின் துறைமுகத்தில் பணிபுரிந்து வருகிறார். அரவிந்த் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு மினி பஸ்ஸில் நடத்துனராக இருந்து வந்தார். அப்போது அரவிந்துக்கும் ஆஸ்டின் ஜெமிலாவுக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளது. இந்நிலையில் ஆஸ்டின் ஜெமிலாவுக்கு வீட்டார் மாப்பிள்ளை பார்த்து வந்துள்ளனர். இந்த தகவலை அரவிந்திடம் ஆஸ்டின் ஜமீலா தெரிவித்துள்ளார். இதையடுத்து கடந்த எட்டாம் தேதி ஊருக்கு வந்த அரவிந்த் தனது காதலியை அழைத்து சென்று மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள கோவிலில் வைத்து திருமணம் செய்துள்ளார். பின்னர் இருவரும் கொச்சினில் சென்று குடும்பம் நடத்தி வந்துள்ளனர். பின்னர் மகள் மாயமானதை அடுத்து அவரது தாயார் மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் நேற்று மாலை காதல் ஜோடி மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். இதையடுத்து ஆஸ்டின் ஜமீலாவுடன் தாயார் மகளை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல பாசப் போராட்டம் நடத்தினார். ஆனால் ஆஸ்டின் ஜெமிலா தனது காதல் கணவனை விட்டு வரப்போவதில்லை என பிடிவாதமாக இருந்தார். பின்னர் ஆஸ்டின் ஜமீலாதான் அணிந்திருந்த மாலை, கம்மல், காப்பு ஆகியவற்றை கழட்டி தனது தாயாரிடம் கொடுத்துவிட்டு காதலன் உடன் கொச்சினுக்கு சென்றுவிட்டார்.